நன்றாக நம் கலை வாழ்க, குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற பாடம் வந்து இரண்டாம் பாடம் நாகபாசம். முதல் பாடம் வந்து பனையேறி. அது வந்து சுத்துமுறை வந்து பானை வச்சு கொடுத்துருந்தோம். பானை வச்சு எப்படி செஞ்சோன்னா, வாரல் வாரல் ஸ்டெப் எடுத்து வச்சு வெட்டல், வாரல் வாரல் ஸ்டெப் எடுத்து வச்சு வெட்டல். இது ஒரு 6 ஸ்டெப் ஏற்றம், 6 ஸ்டெப் இறக்கம் கொடுத்தோம். நீங்கள் ரெண்டாம் பாடம் நாகபாசம். இந்த நாகபாசம் இந்த பானை வச்சு சுற்று போடலாம். ஒரு டைம் நாகபாசம் செஞ்சு காட்டுறேன். லெஃப்ட் கிராஸ் ஆக்கும்போது இங்கே வாரல் வாரல் ஸ்டெப் எடுத்து நேரம் வைக்கும்போது வெட்டல். இப்போ ரைட்டில் கிராஸாக வைக்கிறோம், வாரல் வாரல் நேரம் வைக்கும்போது வெட்டல். இது ரெண்டாம் பாடம் நாகபாசம். பானை சுற்றும் போடலாம். இப்போ நாகபாசத்துக்குன்னு தனியாக வேறு சுத்து முறை ஒன்று இருக்குது. அது என்னென்னா நாகப்படை. அந்த சுற்று பேர் வந்து நாகப்படை. இது எப்படி பயிற்சி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு கம்பு நேராக நிற்கிறோம், கம்பு ரைட் சைடு வச்சுக்கிறோம். ரைட் சைடு இருக்கும்போது ரைட்டில் பெண்ட் பண்ணிக்கிறோம். இங்கிருந்து இடை அறுப்பு அரை சுற்று வருது. இதனால அறுப்பு இதுக்கு பேர். அரை சுற்று இடையில அடிக்கணும். 1 2 3 4. இது வந்து அறுப்பு. இதுவே ஒரு முழு சுத்தாக வந்தால் அது சுற்று பேர் வந்து வீச்சு, இடை வீச்சு. கம்பு தலையை சுற்றி இங்கே 1 2 3 4. இது வந்து இடை வீச்சு. இந்த இடைவீச்சு சுற்று தான் நாகப்பாசத்தில் பண்ண போகிறோம். இது வந்து நாகப்பாசத்தில் ரெண்டாம் பாடம். இது இடைவீச்சு சுத்தை வந்து நாங்கள் பரிபாஷையில் வந்து நாகப்படை அப்படின்னு வச்சுருக்கிறோம். ஏன்னா பாம்பு முன்னாடி நேராக போக முடியாது இல்லைங்களா? பாம்பை கண்டா படை நெருங்குற மாதிரி இந்த வீச்சு வந்து முன்னாடி வர முடியாது, எதிர் நெருங்கக்கூடாது சுத்த இருக்கிற வீச்சு தான் இந்த பாடம். லெஃப்ட்டில் கிராஸ் ஆகும்போது இங்கே எடுக்கிறோம் 1 2, ரைட்டில் கிராஸ் 1 2, கிராஸ் பண்ணுறோம் 1 2 1 2. இது ஏற்றம் மட்டும் பண்ணியிருக்கோம். இது ரெண்டாம் பாடம். ஒரு டைம் சேரம் பாருங்கள். இந்த காலடி பேர் வந்து நாகபாசம். ஏன்னா கால் மாறும் பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரி வளைஞ்ச மாதிரி மேலே ஏறுவோம். சுற்றி பேர் வந்து நாகப்படை. இந்த டைம் பாருங்கள், நிற்கிறோம், கிராஸ் பண்ணுறோம் 1 2 1 2 1 2 1 2. ரெண்டாம் பாடம் நாகப்படை. பயிற்சி எடுங்க. எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு மேல்மேலும் தெரிவிக்கணும். அனைவருக்கும் ஆமாம் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.